Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி அருமையான சண்டே ஸ்பெஷல் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நான்வெஜ் ஸ்பெஷல் ரெசிபிஸ். இந்த நான்வெஜ் ஸ்பெஷல் வந்து எல்லோரும் வீட்லையுமே இருக்குது. ஏதாவது ஒன்று செய்வோம். இன்றைக்கி நான் வந்து மூணு வகையான ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதில் சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ரெசிபியும் கூடவே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து மட்டன் வந்து முக்கால் கிலோ மட்டன் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அரை கிலோ சிக்கன். இது எல்லாம் ரெண்டுமே உப்பு, மஞ்சத்தூள், லெமன் புழிஞ்சு தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே அப்படி தான் செய்வேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இங்கே ஒரே ஒரு சுவரொட்டி தான் கிடச்சிது. இதுதான் நான் சொன்னது ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். இங்கே வந்து ஆல்ரெடி நான் வறுத்து மசாலா அரைச்சிட்டேன். ஆனால் என்னென்ன போட்டு வறுத்தேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப்பு வர கொத்தமல்லி எடுத்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடாயில் கொத்தமல்லி போட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பத்து நார்மல் காஞ்ச மிளகாய், அஞ்சு காஷ்மீரி மிளகாய், ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு ரெண்டு, அதுக்கப்புறம் சோம்பு, கசகசா, ஸ்டார் அனைஸு, பிரியாணி இலை ஒன்று, மராட்டி மொக்கு, ஏலக்காய் எல்லாமே போட்டு வறுத்து இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். மசாலா நல்லா கம கமன்னு மணக்கக்கூடிய மசாலா ரெடி ஆயாச்சு. இந்த ஒரு மசாலா போதும், நம்ம எவ்வளோ நான்வெஜ் வேணாலும் பண்ணலாம் விதவிதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருநூறு கிராம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சுக்கு இஞ்சி தோல் சீவி வச்சுக்கிற ரெண்டு தக்காளி. இதையும் நம்ம வந்து வதக்கி தான் நம்ம மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மட்டன் குக்கரில் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து வெயிட் போட்டு விட்டுடலாம். இங்கே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வர வரைக்கும் நம்ம விட்டுடலாம். அப்போ தான் நல்லா குக்காகி வரும். இங்கே ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இங்கே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாம் அதையெல்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ வெங்காயம் பூண்டு முதல்ல சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முதல்லையே இஞ்சி போடக்கூடாது, இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இஞ்சி வந்து கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நம்ம ஒரே ஒரு ரெண்டு தக்காளி வச்சு இல்லைங்களா, அதில் ஒரு தக்காளி போட்டுட்டு அந்த இஞ்சி அப்படியே போட்டுட்டேன் நான்.
இந்த தக்காளி போட்டு ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். அந்த வெங்காயம் மட்டும்தான் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும் நான்வெஜ்ஜுக்கு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு மசாலாவும் ரெடி ஆயாச்சு. இது ஹோல் ஸ்பைசஸோடு சேர்த்துன மசாலா. இது வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது மட்டும் அரைச்ச மசாலா. ரெண்டுமே ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு கனமான கடாய் வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு கடுகு, சோம்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கலாம். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக புதினா இலைகள், ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கலந்து விட்டுக்கலாம். அந்த புதினா இலைகள் வந்து போடும்போது மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப மணக்க மணக்க இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். இதில் தக்காளி ரொம்ப மசின்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நமக்கு குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. மட்டன் வந்து அந்த தண்ணியோட அந்த மட்டன் பீசஸை வந்து ஏழு விசில் விட்டேன் நான். நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கே குக்காகி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் போதும். அப்போ நம்ம மசாலாவோடு வேகணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட் இருக்கும். எலும்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு விசில் சேர்த்து விட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்ச மசாலாவை இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டனுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கரண்டி இந்த கரண்டியில் எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த கார மசாலா, மல்லி, சீரகம், மிளகு, இதெல்லாம் சே மிளகாய் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா ஒரு நாலு கரண்டி எடுத்துட்டேன் நான். இந்த கரண்டியால் பாதி பாதி எடுத்துட்டேன். ரெண்டுக்கும் பாதி பாதி. மட்டனுக்கு கொஞ்சம் ஒரு கரண்டி சேர்த்தியே எடுத்துட்டேன், கொஞ்சம் முக்கால் கிலோ அப்படிங்கிறக்காக. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து விட்டு பார்க்கலாம் அந்த திக்னஸ் எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் திக்காக வேணாலும் வச்சுக்கலாம், தின்னாக வேணாலும் வச்சுக்கலாம். நான் ஓரளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கா. அதனால் உப்பு காரம் எல்லாமே இப்போ பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். அது பாட்டுக்கு கொதிச்சிட்ருக்குட்டு. இப்போது பக்கத்தில் இனி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு, அதே மாதிரி அரை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கொத்து சேர்த்தி லைட்டாக வந்து வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தக்காளி, ஒரு அரை தக்காளி சேர்த்திக்கலாம். அப்புறம் சிக்கன் பீசஸ் வந்து நம்ம கழுவி வச்சக்கூடிய சிக்கன் பீசஸ் சேர்த்தி ஒரு தடவை நல்லா வதக்கிடலாம். இந்த சிக்கன் பீஸ் போட்ட உடனே தண்ணி விடும் இல்லைங்களா? தண்ணி விட்டு அந்த தண்ணி சுண்டணும். அப்போ தான் அந்த அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்த்தணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்ச மசாலாவை முதல்ல சேர்த்திட்டேன் நான். சேர்த்தி வதக்கி விட்டுடலாம். அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிறக்காக தான் நான் வந்து இப்போ சேர்த்துனேன்.
வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மல்லி, மிளகாய், சீரகம் இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி தாராளமாக மல்லி இலைகள் போட்டுக்கலாம். இதுக்கு மட்டனுக்கு நம்ம புதினா போட்டோம், சிக்கனுக்கு மல்லி இலைகள் போடுறேன் நான். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதக்கி விட்டுட்டு இதுலேருந்து பாருங்கள் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருதா, அது வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சே தான் நான் வந்து வதக்கினேன். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்தணும். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திட்டு அந்த ஜார்லேயே தண்ணி விட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் வந்து சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். நம்ம நல்லா கொதித்து வரும்போது திக்காய் வரட்டு. இப்போ தண்ணி அளவு மட்டும் பார்த்துட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். அதுவும் நல்லா கொதிச்சுட்டு வரட்டு. இங்கே மட்டன் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கால் மூடி தேங்காய் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு லெமன் வந்து இப்போவே ஒரு அரை மூடி புழிஞ்சு விட்டு நம்ம விட்டுடலாம். கொதிச்சிட்ருக்கிட்டு இப்போ பாருங்கள் சிக்கன் பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயாச்சு. நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சா. அதனால் சிக்கன் வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால் மட்டன் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் சிக்கன் வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்தது இந்த பக்கம் பார்க்கலாம். மட்டன் வந்து நல்லா தள தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இதுவும் சாஃப்டாக குக் ஆகி வந்தாச்சு. நல்லா காரசாரமான ரெண்டு ரெசிபி ரெடி ஆயாச்சு. இப்போ மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி ரெண்டுமே ரெடி ஆயாச்சு. இங்கே வந்து நம்ம சுத்தப்படுத்துறதுக்காக சுவரொட்டி கொஞ்சம் மஞ்சத்தூளும் சுடுதண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றும் போது அந்த மேலே கூடிய அந்த தோல் வந்து லேசாக ஒயிட்டாக இருக்குது பார்த்திங்களா, அதை எடுக்கணும். நம்ம சுடுதண்ணி ஊற்றி எடுத்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பிளட் லாஸ் ஆகாது. அப்பாருங்க அப்படியே இருக்கும். அந்த நம்ம நார்மல் வாட்டரில் கழுவிட்டு கட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிளட்டெல்லாம் லாஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், இவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அது வேண்டாம், நம்ம வேஸ்ட், அது அது டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு பொடியை நறுக்கி சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து குயிக்காக பத்தே நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு சத்து ஏராளமாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய சுவரொட்டியை அதில் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நான் சிம்லேயே தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் சிம்லேயே வச்சு தான் இது பண்ணணும். பத்து நிமிஷத்தில் வந்து குக் ஆயிரும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஒரு பிஞ்சு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துறேன் நான். எப்போவுமே சில் வாட்டர் ஊற்றினா லேட் ஆகும். அதனால் நான் கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதனால் ஒரு டம்ளர் சுடு தண்ணி சுட சுட ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் போதும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதா. இப்போ கரம் மசாலா ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்திக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா இந்த ரெசிபிக்கு தேவையில்லை. அப்படியே சாப்பிட்டா தான் நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. லிட்டு போட்டு விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் டைம் எடுத்துக்கிச்சு. நல்லா வந்து திக்காயிடுச்சு. நம்ம ஊற்றின ஒரு டம்ளர் தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே தெரியுது நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. ஒரே ஒரு சுவரொட்டி தான் போட்டேன், அது இந்த அளவு ஆயிருக்கு. இது வந்து நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் நான் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துனேன். நீங்கள் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்தாம மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்து கொடுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப அனிமிக்காக இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெண்கள் எல்லாருமே, ஜென்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம். யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ சுட சுட சாதம் நல்லா எலும்புகளோடு நல்லா குக்காகி நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா சத்தான மட்டன் குழம்பு, சிக்கன் வந்து திக்கான சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான ரெசிபி சுவரொட்டி தான் இன்றைக்கி ஸ்பெஷல். அது சிக்கன் மட்டன் எப்போ நம்ம செய்கிறது தான். இந்த சுவரொட்டி அப்படிங்கிறது வந்து நீங்கள் அனிமிக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த மெத்தடில் குயிக்காக செஞ்சுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒரே வாரத்தில் ரத்தம் வந்து ஊறும். அதனால் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வீடியோவை வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அல்லது ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸை பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.